இதே நேரம் மற்றொரு தகவல், செம்மணி புதைக்குழியில் மேலும் மூன்று எலும்புக்கூடுகள் அடையாளம். செய்மதி படம் மூலம் அடையாளப்படுத்தப்பட்ட பகுதியில் மண்டையோடு மீட்பு என்பதாக இந்த தகவல் வெளியாகிறது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியிலிருந்து இதுவரை நாற்பத்தைந்து மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதோடு புதிதாக அகழப்பட்ட புதைக்குழியில் மண்டையோடு ஒன்றும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது சட்டத்தரணி நிரஞ்சன் இது தொடர்பில் கருத்து வெளிப்படுத்தி இருக்கிறார். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் பத்தாம் நாள் அகழ்வு நேற்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் நடைபெற்றது. இதுவரை மொத்தமாக நாற்பத்தைந்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு நாற்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இதேவேளை புதிதாக நேற்றைய தினம் மூன்று எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. செய்மதி படம் மூலம் அடையாளப்படுத்தப்பட்ட அகலப்படும் சந்தேகத்துக்கிடமான பகுதியில் மண்டையோடும் ஒன்றும் அவதானிக்கப்பட்டிருப்பதான தகவலாக இந்த தகவலை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம்.